இந்த கேள்வி யூனிட் நைன்ல எக்கனாமிக் ட்ரெண்ட்ஸ் இன் தமிழ்நாடு, தமிழகத்தின் பொருளாதார போக்குகள்னு சொல்லுவோம்ல யூனிட் ஃபைவ்ல, அதுல இருந்து எடுக்கப்பட்ட கேள்வி. First ever export processing zone in Asia was set up by Government of India in dash in nineteen sixty five. ஆசியாவின் முதல் ஏற்றுமதி செயலாக்க மண்டலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இந்திய அரசு எங்க துவங்கியது அப்படின்னு. நம்ம இன்னைக்கு எஸ்இசெட்னு பார்க்குறோம்ல, சிறப்பு பொருளாதார மண்டலங்கள். இந்த சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் முதல்ல இபிசெட் அப்படின்னு தான் தொடங்கப்பட்டது. முதல் இபிசெட் அப்படிங்கிறது கண்ட்லா, ஓகேங்களா? ஸோ இந்த கண்ட்லால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இபிசெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் தொடங்கப்படுது. இது நம்ம யூனிட் நைன்ல பேஜ் நம்பர் பதினஞ்சு நோட்ஸ், ஓகேங்களா? எக்கனாமிக் ட்ரெண்ட்ஸ் இன் தமிழ்நாட்டில். இப்போ இந்த கண்ட்லால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல ஸ்டார்ட் பண்ணாங்க ஏற்றுமதி அதிகரிக்க. இது வந்து எதிர்பார்த்த அளவை விட அதிகமான வெற்றி பெற்றதுனால இதே மாதிரி ஏழு இபிசெட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஸ்டார்ட் பண்ணாங்க, எண்பதுல இருந்து எண்பத்தி ஒன்பது வரைக்கும். அதுல Bombay E P Z, Noida E P Z, Surat E P Z, Madras E P Z, Falta E P Z, Vizag E P Z, Kochi E P Z. இந்த மெட்ராஸ் இபிசெட்டை தான் நம்ம என்ன சொல்லுவோம், மெப்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுக்கப்புறம் ஏப்ரல் ரெண்டாயிரத்துல இந்த இபிசெட் எல்லாத்தையுமே எஸ்இசெட்டா மாத்துனாங்க, ஓகேங்களா? இந்த எஸ்இசெட்டை தான் நம்ம இன்னைக்கு என்ன சொல்றோம், சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் அப்படின்னு சொல்றோம், Special Economic zones. KalaQ Academy யோட G S batch one eight nine nine, Tamil batch one triple three. Course purchase பண்றதுக்கு முன்னாடி கூப்பன் கோட் யூஸ் பண்ணி.